வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் இரவு 7 மணிக்கு தொடங்கி சில மாதங்களே ஆன சீரியல் தான் ayyanar thunai serial. இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக சோழன் கதாபாத்திரத்தில் அரவிந்த் அவர்களும், லீட் ஹீரோயினாக நிலா கதாபாத்திரத்தில் மதுமிதா அவங்களும், ஒன் ஆஃப் the lead ரோலில் சேரன் கதாபாத்திரத்தில் முன்னா அவர்களும் நடிச்சிட்டு வராங்க. இரவு 7 மணிக்கு இந்த சீரியல் ஒளிபரப்பானாலுமே டிஆர்பியில் ரொம்பவும் சூப்பரான லெவலில் இருந்துக்குது. அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் 4.74 டிஆர்பி ரேட்டிங்கை ayyanar thunai serial எடுத்திருக்கு. இதனாலேயே இப்போது ayyanar thunai சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. டிஆர்பியில் ரொம்பவும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறனால 7 மணியில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த ayyanar thunai serial இனி வர திங்கட்கிழமையிலிருந்து இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. பாக்கியலட்சுமி சீரியல் 8:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த நிலையில் அந்த சீரியல் நேரம் மாற்றப்பட்டு இனி ayyanar thunai serial தான் 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகுது போகிறன்ற ஹாப்பி நியூஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ayyanar thunai serial நீங்கள் பார்ப்பீங்களா? இந்த time change பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே போல் இந்த சீரியல் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? இதை பற்றிலாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.